தன் மகள் எடுத்துச் சென்ற பணம், நகைகளை திரும்ப பெற்றுத்தர வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் முன்பு மனநலன் குன்றிய மகனுடன் சேர்ந்து தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சுந்தராபுரத்தைச் சேர்ந்த மளிகை கடை வியாபாரியான குணசேகரனுக்கு ஒரு மகளும் மனநலன் குன்றிய மகனும் உள்ள நிலையில் அவரது மகள் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த ஏழாம் தேதி சுற்றுலா சென்று வருவதாக கூறி வீட்டை விட்டு புறப்பட்ட அவர் காதலனுடன் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தார். உடன் வர மகள் சம்மதிக்காததால் பெற்றோர் கவலையுடன் வீடு திரும்பினர். நான்கு சவரன் தங்க நகை, ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை மகள் எடுத்துச் சென்று விட்ட நிலையில் தன் மகனுக்கு சிகிச்சை அளிக்க முடியவில்லை என்றும் அதை மீட்டுத்தரக் கோரியும் குணசேகரன் தன் மனைவி மனநலன் குன்றிய மகனுடன் ஆட்சியர் அலுவலகம் வந்து பெட்ரோல் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு நிலவியது. பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை தடுத்து நிறுத்தினர். மனநலன் பாதிக்கப்பட்ட சிறுவன் தன் தந்தையை காவலர்கள் தாக்குவதாக நினைத்து கத்தி அழுதது பரிதாபமாக இருந்தது.
ஐடி கம்பெனிக்கு போகிறேன்னு போனோம், வெளியே விட மாட்டேங்காங்க. நகையும் அஞ்சு லட்சம் பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார். கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கவே மாட்டேங்காங்க. இப்போ போத்தனூர் பையன் ஆண்டிகாப்பு. நாங்கள் ஒரு பெட்டி கடை தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசு எடுத்துகிட்டு போயிட்டோம் சார். இவனாச்சும் நாங்கள் என்ன தான் சார் செய்வோம்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.